கனடாவுக்கு படையெடுக்கும் தமிழர்கள், கனடாவை விட்டு தப்பியோடும் கனேடிய மக்கள். அண்மை காலமாக இலங்கையர்கள் உட்பட பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் கனடாவுக்கு செல்வதற்கு முயற்சித்து வருகின்றனர். எனினும் சமகாலத்தில் கனடாவின் பொருளாதார நிலைமை பாரதூரமான நிலையை எட்டியுள்ளதுடன் அதனை சமாளிக்க முடியாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் கனடாவில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி காரணமாக பெருந்தொகை மக்கள் அங்கிருந்து வெளியேறுவதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பத்தாண்டுகளில் கனடாவிலிருந்து வெளியேறி அமெரிக்காவுக்கு செல்லும் மக்கள் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. பல்வேறு காரணங்களுக்காக கனடாவை விட்டு வெளியேறுவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவ்வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மட்டும் ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரத்து முன்னூற்று நாற்பது பேர் கனடாவை விட்டு வெளியேறி அமெரிக்காவுக்கு சென்றுள்ளனர். பத்தாண்டுகளுக்கு முந்தைய நிலைமையினை ஒப்பிடும்போது இந்த எண்ணிக்கை எழுபது சதவீதம் அதிகமாகும். அவர்களில் ஐம்பத்து மூவாயிரத்து முன்னூற்று பதினோரு பேர் கனடாவில் பிறந்தவர்கள். நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்து பேர் அமெரிக்காவிலிருந்து கனடாவில் வாழ வந்தவர்கள். முப்பதினாயிரத்து நானூற்று முப்பத்தி நான்கு பேர் கனடாவுக்கு புலம்பெயர்ந்த வெளிநாட்டவர்கள். தற்போது அவர்கள் அமெரிக்காவில் குடியேற முடிவு செய்துள்ளனர். கனடாவிலிருந்து வெளியேற பல்வேறு காரணங்கள் உள்ளன. சில விடயங்களில் அமெரிக்கா கனடாவை விட சிறந்ததாக கருதப்பட்டாலும் அங்கும் அதிக செலவு பிடிக்கும் விடயங்கள் உள்ளன. ஆனால் நீங்கள் ஏன் கனடாவை விட்டு வெளியேற விரும்புகிறீர்கள் என்று கேட்டால் பலரும் கூறும் காரணம் எங்களுக்கு ரோட்டோவின் ஆட்சி பிடிக்கவில்லை என குறிப்பிடுகின்றனர். கனேடிய மக்களின் மனநிலையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு புலம்பெயர மக்களுக்கு உதவி வரும் சட்டத்தரணி ஒருவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.